அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, மகாவிஷ்ணுவின் அம்சத்தை பெற்று சிறந்து விளங்கும் மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ராகு கேது மற்றும் குரு பெயர்ச்சி பலாபலன்களை பற்றி காண்போமாக. இதுவரையில் கடந்த காலத்தில் சகடயோக அமைப்பாக குருவும் நின்று, ஜீவன பாவத்தில் பாவராகிய ராகுவும் நின்று உங்களது வாழ்க்கையில் விழலுக்கு இறைத்த காணல் நீராக அமைந்த பலன்கள் என்பதை நீங்கள் மறுக்க இயலாது. இன்று முதல் மிகவும் நிதானமாக உறுதியாக செயல்பாடுகளிலும் ஆக்கப்பூர்வமான செயல்களை செய்து உயர் மேற்கொள்வீர்கள். உங்களது வார்த்தை மூலம் வெளிப்படும் நன்மைகளே உங்களை உயர்த்தும் விதமாய் அமையும். கற்பனை திறன், எதையும் முன்கூட்டியே யூகித்து கொண்டு எதிர்வரும் விளைவுகளின் தன்மைக்கு ஏற்ப முடிவுகளை கையாண்டு ஏம் காண்பீர்கள். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசத் தெரியாது. அதே சமயத்தில் யாரை எங்கே எப்படி வைப்பது என்று செயல்களை செய்து முடித்துக் கொள்வதும் என்பதும் உங்களுக்கு நன்கு புலப்படும். அவ்விதமே காரியங்களை பலிதமாக செய்து கொள்வீர்கள். எந்த ஒரு முடிவையும் நீங்கள் திட்டம் தீட்டி தீர்மானித்து முடிவு எடுத்துவிட்டு அவற்றை மற்றவர்கள் மூலம் கூறச் செய்வது, அதன் மூலம் பணி செய்வதாக காட்டிக்கொள்வீர்கள். அனைவரையும் ஒருங்கிணைத்து கொண்டு பழகினாலும் தன் சுயகௌரவம் பாதிக்கும் வண்ணம் விளங்கக்கூடியவர்களை வேறறுப்பது போல் புறந்தள்ளி விடுவதும் உங்களின் பிறப்பின் தன்மையே. குடும்ப நிர்வாகத்தில் உங்களை மிஞ்ச எவரும் பிறக்க முடியாது என்றே கூறலாம். அறிவு, ஆற்றல், திறமை, கடின உழைப்பு, உண்மை, நேர்மை, ஒழுக்கம், வேகம், விவேகம் என்ற வார்த்தைகளை ஏணிப்படி போல் அடுக்கிக் கொண்டே போகலாம். எது பலமோ அதுவே பலகீனம் என்பது கீதையினுடைய சாரம். அதேபோல் தாங்களும் எவ்வளவு உண்மையானவரே அந்தளவு பிடிவாதமும் உள்ளவர். என்னை யாரென்று எண்ணி என்று யார் யார் அறிவார் என்பது உங்களிடம்தான் உள்ளது. தன் சுகதுக்கங்களை காட்டிலும் குடும்ப முன்னேற்றமும் கௌரவமும் தான் எனது உயிர்நாடி என்பதை செயலில் காட்டி வருவீர்கள் என்றால் மிகையாகாது. மற்றவர்களின் பொறாமை குணத்தை பற்றி கருத்தில் கொள்ளாமல் காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் விளங்கி வருவீர்கள். தைரியம், வீரியம், பேச்சு வல்லமை, சகோதரத்துவ செயல்கள் தான் உங்களை வெற்றி படிக்கட்டு என்பதை அடிக்கடி நினைவில் கொள்வதே சிறப்பு. வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கவும், புனரமைக்கவும், பராமரிப்பு செய்யவும், புதுப்பிக்கவும், வீட்டை அலங்கரிக்கவும் செய்து மகிழ்வீர்கள். தாயாரின் அன்பு, பரிவு, பாசம் பெறுவீர்கள். எல்லாவற்றையும் துணிச்சலுடன் கையாண்டு தன் சுய கௌரவத்தை மேன்மை அடையச் செய்து புயல் பெற்று விளங்குவீர்கள். நீங்கள் தைரிய பாவத்தில் சகாதேவன் எனப்படும் கேது நிற்பதினால் புத்தி கூர்மை, நுண்ணறிவு, ஆற்றல், செயல் திறமை, செயல் மேன்மை, நன்கு புலப்படும். புத்திரர்களிடம் சற்று கடுமை காட்டுவதை தவிர்த்து அவர்களுடன் அன்பாக கனிவாக பேசி பழகி அவருடைய செயல்பாடுகளை மறைமுகமாக கண்காணித்து பேணி காத்து வருவது மிகவும் சாலச் சிறந்தது. மனசஞ்சலம் கொள்ளாமல் எதையும் கையாளும் திறமை வெளிப்படும். ருணரோக சத்துருக்கள் பங்காளிகள் மூலம் சற்றே விரோதம் ஏற்படும். உங்களை வளர்ச்சி பொறுத்து கொள்ள முடியாமல் அவப்பெயரை உருவாகக்கூடும். உங்கள் ராசிக்கு களத்திர பாவாதிபதியாக குருவானவர் என்பதால் அவர் ஜென்மத்தில் நிற்பதினால் களத்திர பாவத்தை பார்வையிடுவதனால் கணவன் மனைவி அந்யோன்யம் பெருகும். அடுத்தவர்களின் தலையீடுகளை புறந்தள்ளி குடும்ப கௌரவத்தை பேணி காப்பீர்கள். வளர்ச்சி அடையும். சிறு சிறு விரகதாபங்களால் சச்சரிவு தோன்றி உடன்மறையும். எதிலும் அவசரப்படாமல் வார்த்தைகளின் கட்டுப்பாடு கொள்வது மேலும் சிறக்கும். அதேபோல் உங்களின் ராசிக்கு 9, 10 கூடிய யோகக்காரர்கள் தர்ம கர்மாதிபதிகளான குருவும் சனியும் கேந்திர பாவத்தில் நின்று சம்பந்தப்படுவதால் திடீர் யோகம் மற்றும் நீண்ட நாட்களாக தடைப்பட்டு வந்த காரியம் பலித்தம், பூமி மூலம் ஆதாயம், தொழில் வளர்ச்சி, வியாபார விருத்தி உண்டாகும். பிரம்மமூர்த்த காலம் உஷா காலம் எனப்படும் காலை 5 மணி முதல் 6 மணிக்குள் குளித்துவிட்டு தீபமேற்றி குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை செய்து வருவது மிகவும் சிறப்புடன் புத்துணர்ச்சி அளிப்பதுடன் கண் திருஷ்டி ஓமல் காணாமல் போகும், ஆரோக்கியம் சிறக்கும். ஆன்மீக பயணம் மேற்கொள்வீர்கள். அடிக்கடி பயணங்கள் சற்று கட்டுப்படுத்துவது நன்மை. மனைவி மூலம் ஆதாயம் ஏற்படும். சனி ராகு குரு சம்பந்தப்படுவதால் மனதில் இனம் புரியாத குழப்பம், கனவு தொல்லை தோன்றும். தந்தையாரின் உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்துவது நலம். மருத்துவ செலவுகள் அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் உணவு நேரம் தவறாமல் சரியான நேரத்துக்கு உட்கொள்வது அவசியம். வீட்டு உணவே நலம். செரிமான கோளாறு, இடுப்பு பிடிப்பு, உடல் அரிப்பு இவைகள் இரத்தத்தில் எதிர்ப்பு சக்தி குன்றுவதால் ஏற்படும். சத்துள்ள காய்கறிகளை, கீரை வகைகளை உண்ணுவது நன்மையாகும். போதை வஸ்துகளால் மது, புகையிலை பயன்படுத்துபவர்கள் குறைத்து கொண்டு சிறுக சிறுக பயன்படுத்துவது நலமாகும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுபவர்கள்தான் உங்களுடன் நெருக்கமாக பழகுபவர்களாக உள்ளார்கள். யார் உண்மையானவர்கள், யார் எங்கே எப்படி வைத்து பழக வேண்டும் என்று உங்களை சமயோஜித புத்தி ஆற்றலை கொண்டு அவர்களை சமாளித்து வருவீர்கள். உறவினர்களிடமும் முன்னெச்சரிக்கையுடன் நடந்து கொள்வீர்கள். நீங்கள் எதை செய்தாலும் அவை உங்களை குடும்ப வளர்ச்சிக்கும் சந்ததிக்கும் ஏற்றவாறே இருக்கும் என்பதுதான் உங்களின் தனித்திறமை. கடின உழைப்பு, விடாமுயற்சி மூலம் வெற்றி படிக்கட்டுகளை அடைவீர்கள். கூடுதல் கடன் பெற்று செலவுகள் செய்து வருவதை கட்டுப்படுத்திக் கொள்வதே நலம். கடன் பெறுவதன் மூலம் மனப்போராட்டம், செயல் தடுமாற்றம் ஏற்படக்கூடும். தகுதிக்கு மீறிய கடன் சுமை கூடாது.
ஜீவன பாவாதிபதியாக வரும் தேவகுருவான பிரகஸ்பதி உங்கள் ராசிக்கு 7, 10க்குரியவர் ஆகிய ஜன்மத்தில் நின்று 5, 7, 9 என்ற திரிகோண கேந்திர பாவங்களை சுப பார்வைகளாக பார்வையிடுவதால் ராஜ்யாதிபத்தியம், பிரபலம், யோகம், போகம், அசையா சொத்துகள், தன தானியம், பொன்பொருள், தான தர்மம், ஆடை ஆபரணங்கள், செல்வாக்கு, சொல்வாக்கு ஓங்குதல், அதிகார பதவி வகித்தல், உயர்ந்த எண்ணம், கல்வி தர உயர்வு, நாணம், கௌரவம், பல வழிகளில் வருமானம் பெருகும். உங்களை திறமைகள் வெளிப்படும். மாணவர்கள் உயர்கல்வி சிறப்படையும். விளையாட்டில் அதிக ஆர்வம் உறுதுணையாயிருந்து வழிகாட்டுதல் மேன்மை நன்மை தரும். பிள்ளைகளிடம் அதிவேகமாக வாகனத்தை இயக்குவதை தவிர்த்திடல் வேண்டும். வாகனங்களை பயணம் கவனமுடன் செய்வதே ஒரு சில விபத்துகளை தவிர்க்க வழிவகையாக அமையும். பொதுவாக இந்த ராகு, கேது மற்றும் குரு பெயர்ச்சி மூலம் உங்களது வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் கிட்ட உள்ளன. ஏற்றமும் இரக்கமும் பகல் இரவு போல் பாவிக்கப்பட வேண்டும். உங்களது அணுகுமுறையின் புதிய உத்திகளை கையாண்டு அமைதியாக பொறுமையுடன் காரியத்தில் கண்ணும் கருத்துமாய் திகழ்ந்து உயர்வு பெறுவீர்கள் என்பதை அனுபவத்தில் தாங்கள் காண்பீர்கள். பெண்களுக்கான பலன். அன்பு, பண்பு, பாசம், பரிவு, உபச்சாரம் அயராது நொடிப்பொழுதும் குடும்ப கௌரவத்தை பேணி காத்தல், கணவரின்பால் தீராத வேட்கையுடன் கூடிய பாசை பிணைப்பு, அதிக உணர்ச்சி வயப்படுதல் ஆகியவை ஏற்படும். வார்த்தைகளில் நிதானம் தவறாமல் சட்டென கோபப்படாமல் செயல்பட்டால் மேலும் உங்களது உழைப்புக்கு தக்க உயர்வு உண்டு. உற்றார் உறவினர் தந்தை வழிகளில் மன வருத்தம், விரோதம், சங்கடம், சிறு செலவுகள் உண்டாகக்கூடும். பிள்ளைகளிடம் கொண்ட பாசத்தால் அதிக உரிமை கொண்டு கடினமாக பேசுவதை முற்றிலும் விட்டுவிடுதல் புகழுக்கு புகழ் சேர்க்கும். உத்தியோகத்தில் பணி சுமை உண்டு என்றாலும் உழைப்பு உயர்வு என்பது போல் பதவி உயர்வு ஏற்படும். சுகபோகங்கள், ஆடம்பரங்கள், வண்டி வாகனம், வீடு, மனை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களுடன் பேசும்போது பழகும்போது மிகுந்த கவனமுடனும் எச்சரிக்கையுடன் தன் சுயகௌரவம் பாதிக்காத வகையில் பழகுவதே உங்களின் தனிச்சிறப்பு. உங்களது சுயகாரியங்களில் கன கச்சிதமாக செய்து முடிப்பீர்கள். எங்கு, எப்படி, எவ்விதம், எதன் மூலம் நிறைவேற்ற வேண்டியவற்றை மிக துல்லியமாக நுண்ணறிவை பயன்படுத்தி செய்து வெற்றி காண்பீர்கள். அரசியல்வாதிகள் உங்கள் அரசியல் சதுரங்க விளையாட்டில் நீங்களே ராஜாவாக விளங்குவீர்கள். வெற்றி காண்பீர்கள். துணிச்சலுடன் செய்து வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு அவப்பெயரோ இடர்பாடோ ஒதுக்கப்படுதலோ தோன்ற உங்களின் புதர்வர்களாலேயே ஏற்படக்கூடும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை தோறும் நாகருக்கு பால் அபிஷேகம் செய்து வரவும். ஆண் பெண் இருபாலருமாக.